ஏலக்காய் சமையலுக்கும் மருந்திற்கும் மட்டும் பயன்படுவதில்லை. வாஸ்து மற்றும் ஜோதிட பரிகாரங்களிலும் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. ஏலக்காயை எப்படி பயன்படுத்தினால் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். பணத்தை அதிகரிக்க ஏலக்காய். பணத்தை அதிகரிக்க ஐந்து ஏலக்காயை பர்சில் வைக்கவும். ஏலக்காய் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் கிரகங்களின் ஆதிக்கத்தில் உள்ளது. இந்த கிரகங்கள் பணம் மற்றும் அதிர்ஷ்டத்தை தருபவை. ஏலக்காயை பர்சில் வைத்தால் கெட்ட சக்தி விலகி பணம் வந்து கொண்டே இருக்கும். இது வியாபாரிகள் மற்றும் சம்பளம் வாங்குபவர்களுக்கு மிகவும் நல்லது. ஏலக்காய் மற்றும் ரோஸ் வாட்டர் குளியல். உங்களுடைய பொருளாதார நிலை மற்றும் காதல் வாழ்க்கையை மேம்படுத்த இரண்டு ஏலக்காய் மற்றும் கொஞ்சம் ரோஸ் வாட்டரை குளிக்கும் தண்ணீரில் சேர்க்கவும். இப்படி செய்தால் சுக்கிரன் கிரகம் வலுப்பெறும். இதன் மூலம் பணம் மற்றும் காதல் உங்களை தேடி வரும் என்பது நம்பிக்கை. பச்சை நிறப்பையில் ஏலக்காய். முக்கியமான சந்திப்புகள் அல்லது நேர்காணலுக்கு போகும்போது மூன்று ஏலக்காயை பச்சை நிற துணியில் கட்டி எடுத்து செல்லுங்கள். பச்சை நிறம் புதன் கிரகத்தை குறிக்கிறது. இது தைரியத்தை கொடுக்கும், பேச்சு திறமையை அதிகரிக்கும். ஏலக்காய் சமையலுக்கும் உடல் நலத்திற்கும் மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டத்தையும் தரும். குழந்தைகளுக்கு ஏலக்காய் பால். குழந்தைகளுக்கு இரவில் தூங்கும் முன் ஏலக்காய் கலந்த பால் கொடுக்கவும். பாலில் ஒன்று அல்லது இரண்டு ஏலக்காய் போட்டு கொடுத்தால் குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். இது குழந்தைகளின் மன வளர்ச்சிக்கு உதவும், கவனத்தை அதிகரிக்கும், தேர்வில் வெற்றி பெற வைக்கும். ஏலக்காயை பூஜை அறையில் வைப்பதாலும் ஒரு சிறிய துணியில் கட்டி வீட்டு வாசலில் தொங்க விடுவதாலும் பணம் வைக்கும் இடங்களிலும் வைத்தால் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யவும். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.